திருச்சியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மீது பாலியல் குற்றச்சாட்டு இருப்பதாகவும் அது விரைவில் வெளிவரும் என அக்கட்சியிலிருந்து வெளியேறிய நிர்வாகி சுபாதேவி கூறியிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மூவர் humayun தூண்டுதலால் தன்னை பற்றி அவதூறாக இணையதளத்தில் கருத்து பதிவிட்டதாக கூறி அக்கட்சியை சேர்ந்த தஞ்சாவூர் பகுதி நிர்வாகி சுபாதேவி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளார். தற்போது நாம் தமிழர் கட்சியில் நடக்கும் அவலங்கள் மற்றும் அங்குள்ள நிர்வாகிகள் நடவடிக்கைகள் குறித்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல ஆடியோக்கள் வெளியாகி அக்கட்சியில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் தற்போது நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சுபா வெளியிட்டு வரும் தகவல் ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தலையில் பேரிடியை இறக்கி வருகிறது. தற்போது சுபா அளித்துள்ள பேட்டியில் திருச்சியை சேர்ந்த நாம் தமிழர் நிர்வாகி பெண்ணுக்கு அங்குள்ள செயலாளர் ஒருவரால் பாலியல் சீண்டல் ஏற்பட்டு உள்ளதாகவும் அது விரைவில் வெளிச்சத்துக்கு வரும் என கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.